பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் நிகழட்டும். இப்போது அனைத்து விதமான மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா, சித்த மருத்துவம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், ஆயுர்வேதிக் பண்ணுறேன், வர்ம சிகிச்சை பண்ணுறேன், அக்குபஞ்சர் பண்ணுறேன், யுனானி பண்ணுறேன், நேச்சுரோபதி பண்ணுறேன், பாரம்பரிய மருத்துவம் பண்ணுறேன், பச்சிலை மருந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட மக்கள்கள் நம்மளை சூழ்ந்து இருக்காங்க. ஆனால் அந்த மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா தனக்குள்ள ஒரு ஒற்றுமை இன்மையில் என்கிட்ட ஒரு மருந்தோட ரகசியம் இருக்குது, இதை நான் வெளியே யார்கிட்டும் சொல்ல மாட்டேன், என்னோடய விஷயத்த வெளியே சொன்னால் அவன் பெரிய ஆள் ஆகிடுவான், அதனால் இந்த ரகசியத்தை சொல்ல மாட்டேன் அப்படின்ற ஒரு ஈகோ பிரச்சனை ரொம்ப ஆண்டுகளாக இருக்குது. இதன் விளைவாக என்னன்னாக்கா, எங்கோ இருந்த வந்த கிட்டத்தட்ட ஒரு 75-80 ஆண்டுகளாக வந்த ஆங்கில மருத்துவம் இன்றைக்கி மேலேயும் மற்ற அனைத்து மருத்துவமும் கீழேன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக தள்ளப்படுது. இந்த நிலையை மாற்றுறதுக்கு நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய வேலையை பண்ணுறதுக்கு தான் இந்த குரூப். அது மட்டும் இல்லாமல் மருத்துவத்தில் எல்லாருமே சாதிக்கணும், சம்பாதிக்கணும், அதுக்கான சிறப்பு அம்சத்தை தான் நம்ம இந்த குரூப்பை க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதற்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, நீங்கள் டெய்லி பார்க்கக்கூடிய பேஷண்ட்டுக்கு நான் சில விஷயத்தை சொல்லிக் கொடுப்பேன், அதை நீங்கள் டைரெக்டாக அப்ளை பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு டைரியில் நீங்கள் நோட் பண்ணணும், இன்றைக்கி நான் பார்த்ததில் என்னுடைய லாபம் இவ்வளோ வந்ததுன்றதை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டே இருக்கணும். ஆனால் குரூப்பில் வந்து நீங்கள் ஒரு பேஷண்ட்டை பார்த்தீங்க, அதற்கு அவங்க உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து கெடுதலையும் நீக்கிறதுக்கான மருந்து கொடுத்தது, அதனுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தது, ஒரே நாளில் அவங்களுக்கு சர்க்கரை எவ்வளோ கம்மியாச்சு, வெயிட் எவ்வளோ கம்மியாச்சு, பிபி எவ்வளோ கம்மியாச்சு, முட்டி வலி எப்படி கம்மியாச்சு, அந்த மாதிரியான ஃபீட்பேக் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஃபீட்பேக்லாம் டெய்லி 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 இந்த குரூப்பில் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும். இது நிச்சயமாக கம்யூனிகேட் பண்ணியே ஆகணும். அப்படிலாம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த குரூப்பில் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய வழிநடத்துதல் நடக்கும். எப்படி ஒரு ரிப்போர்ட்டை பார்க்கணும், ஆங்கில மருத்துவத்துக்கு இணையான நம்மளுடைய மருத்துவத்தை எடுத்துகிட்டு போகணும்னா நம்ம முதல்ல என்ன பண்ணணும், ரிப்போர்ட் ஸ்டடி பண்ணணும். யார் யாருக்கெல்லாம் ரிப்போர்ட் பார்க்க தெரியலையோ அவங்களாம் ரிப்போர்ட்டை எனக்கு அனுப்பி விட்டிங்கனாக்கா அந்த ரிப்போர்ட்டில் என்ன இருக்குன்றதை நான் அவங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். ஃப்யூச்சரில் அவங்களே பார்த்துக்கலாம். அது ஒரு விஷயம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாரத்துக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைலாம் வந்து இலவச வகுப்பு நடத்துவோம். அதில் வந்து கலந்துக்குங்க. கலந்துங்கனாக்கா எப்படி பெருமருந்துகளெல்லாம் எளிமையான முறையில் மற்றவங்க கற்றுக் கொடுக்காத மருந்துகளை எப்படி பண்ணலான்ற ஒரு விஷயத்தை கற்றுப்பீங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கன்றத நீங்கள் தனியாக எழுதி வச்சுக்கணும். உங்களுடைய அனுபவத்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் குரூப்பில் சேர்க்கணும். நான் சித்த மருத்துவத்தில் பெரிய ஆள், நான் 50 வருஷம் அனுபவம் வச்சுருக்கேன், பெருசாக தாடி விட்ருக்கேன், நல்லா ருத்ராட்ச கொட்டை போட்டிருக்கேன், நான் வந்து ஒரு மிகப்பெரிய மாயையை க்ரியேட் பண்ணி அந்த மாயையில் உட்காந்து பணம் சம்பாதிக்காமல் கஷ்டப்படுறீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு தான் இந்த முக்கியமான விஷயம். இந்த அமைப்பில் சேர்கிறதுக்கு நீங்கள் எனக்கு 10 பைசா கூட கொடுக்க தேவையில்ல. நானும் உங்கள்கிட்ட எதுவும் கேட்க மாட்டேன். ஒரு ட்ரீட்மெண்ட்டுன்றது முறையாக எப்படி பண்ணணும், ஒரு ரிப்போர்ட்டை எப்படி படிக்க வைக்கணும், ஒரு மருந்தை எப்படி நீங்கள் தயாரிக்கணும், இல்லை தயாரிக்க முடியலைனாக்கா தயாரித்தவங்ககிட்ட நீங்கள் எப்படி வாங்கிக்கலாம். இதை பண்ண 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 எப்படி சமுதாயத்தில் நீங்கள் கொஞ்சம் மேன்மை அடைவீங்க, உங்களோட வருமானம் ஜாஸ்தியாகும், உங்களுடைய தவறான ஒரு சூழ்நிலை வந்து எப்படி மேன்மையாக போகும். பாதிக்கப்பட்ட பயனாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ரொம்ப கைவலி, ரொம்ப சர்க்கரை ஜாஸ்தியாகிடுச்சு, சர்க்கரையில் காலையே எடுக்கணுன்றாங்க, புற்றுநோய் வந்துச்சுன்னாங்க, இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பயனாளர்களும் சீக்கிரம் சீக்கிரமாக ரெடி ஆவாங்க. ஸோ மருத்துவத்துறையில் சாதிப்பீங்க, சம்பாதிப்பீங்க. இந்த ரெண்டு விஷயத்துக்காக மட்டும்தான் இந்த குரூப். இதை தவிர்த்து மருத்துவ புக்கை தூக்கி உள்ளே போடுறது, ஃபார்வர்ட் மெசேஜை தூக்கி உள்ளே போடுறது, வேறு ஏதாவது விஷயத்தை தூக்கி உள்ளே போடுறது எதுவுமே இருக்கக்கூடாது. நான் இங்கே இருக்கேன், என்னோடய பெயர் இது, நான் செய்யக்கூடிய ஊர் இது, இந்த இடத்துல நான் தொழில் பண்ணுறேன், மருத்துவ அனுபவம் இது. இந்த தகவலை மட்டும் இப்போ எல்லோரும் எனக்கு லிஸ்ட்டு போட்டுருங்க. உங்களுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணக்கூடாதுன்றதெல்லாம் இப்போ வருகின்ற சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் சென்னை ரெட்டில்ஸ் அடுத்த காரனோடை கிராமம் பேர் காரனோடை பக்கத்தில் எருமை வெட்டி பாளையம்ன்ற வில்லேஜில் நம்ம கிளாஸ் நடத்துகிறோம். இதை பற்றி மேலே நிறைய தகவல் வேணும்னாக்கா அங்கே வாங்க, என்னால் முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன். எப்படி நீங்கள் எளிமையாக சம்பாதிக்கவே இல்லைன்றவன் மாதம் 30,000 ரூபாய் எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறது, எப்படி 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறது, எப்படி 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிற விஷயத்த வந்து 100% சரியான முறையில் வழி நடத்துவேன். இவ்வளோ நாள் நீங்கள் எவ்வளோ கேஸுங்களை ஃபெயிலியர் பண்ணீங்களோ அந்த கேஸெல்லாம் எப்படி நீங்கள் பாஸ் பண்ணலாம், திரும்பவும் நீங்கள் எப்படி கேஸை வந்து நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணிட்டு போகலான்ற ஒரு வழி நடத்துதல் நடக்கும். ஸோ அனுபவத்தை வந்து யாரும் ஷேர் பண்ண மாட்டாங்க. நான் உங்களை 100% வந்து வழி நடத்துவேன். சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் என்னென்ன கேஸ்லாம் பார்த்தீங்க, அதில் உங்களுக்கு கிடைச்ச அனுபவங்கள் என்னன்றதை மட்டும் குரூப்பில் போடுங்க. தயவு செய்து சொல்கிறேன், இதை தவிர்த்து மற்ற ஃபார்வர்ட் மெசேஜோ இல்லை புத்தகங்களோ இல்லை அந்த மருந்து இந்த மருந்து மற்ற விஷயங்களோ நீங்கள் தூக்கி உள்ளே போட்டிங்கனாக்கா முன்னறிவிப்பு இன்றி உடனடியாக நீக்கப்படுவீர்கள். அதனால் நீங்கள் மன வருத்தம் அடைந்தால் தவறு உங்களுடைய தான். அதற்காக தான் இந்த வீடியோ பதிவை நம்ம இங்கே போடுறோம். சரியான முறையில் பயணம் பண்ணுங்கள். இறைவன் வந்து உங்களை நல்லபடியாக என்னை ஒரு கருவியாக மாற்றி உங்களை வழிநடத்துவார். சாதித்து சம்பாதியுங்கள். நன்றி, வணக்கம்.